ஏழாம் வகுப்பு தான் எழுச்சி கவிதையை எடுத்து தந்தார். வாழ்த்துக்கள். கவியரங்கம் நிறைந்திருக்கிறது, நெஞ்சில் மலர்ந்திருக்கிறது, மகிழ்ச்சி பொங்கியிருக்கிறது. இங்கே கவி பாடிய அத்தனை பேரும் சித்திரை மாத கதிரவனை போல சுட்டரித்திருக்கிறார்கள், சுகம் தந்திருக்கிறார்கள், தொடராக இருந்தார்கள், தொடராக தந்தார்கள். ஆகவே இனிக்கின்ற கவிதையை இலக்கியமாய் படைத்த இந்த இளையோர்களை நான் வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன். இதில் முதன்மை யார், மேன்மை யார், புதுமை யார் என்பதை இங்கே அருமையான நடுவர்களாக அமர்ந்திருக்கின்ற அருமை தமிழறிஞர்கள் கு. பாரி அவர்கள் மற்றும் ப. மா. ஆறுமுகம் அவர்கள் உங்கள் கவிதைகளை கேட்டு அதில் உள்ள கவிதைகளை தொட்டு பார்த்து தொடர்ந்து மதிப்பெண் போட்டிருக்கிறார்கள். அதை நிர்வாகிகள் நெஞ்சில் நிமிர்த்தி வைத்து உரைப்பார்கள் என்பதை சொல்லி கவியரங்கம் நிறைவடைகிறது. ஆகவே இப்படிப்பட்ட கவியரங்கங்களை மாணவர்களை கொண்டு நடத்துவதில் கோவிந்தராஜ் அவர்கள்தான் மேன்மையானவர். இன்றைய மாணவர்கள் நாளைய மனம் ஆனவர்கள். மகிழ்ச்சி பொங்க பொங்கலை போல பொங்கும் கவிதைகளை எல்லாம் பொலிவுடன் தந்து அமர்ந்திருக்கிறார்கள். மதிப்பினோடு இங்கே அவர்கள் மதிப்பும் உயரும் என்று சொல்லி வாழ்த்தி போற்றி பாராட்டுகின்றேன். வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும். இப்படை தோற்கின் எப்படை வெல்லும். நீதிக்கு இது ஒரு போராட்டம், நிச்சயம் உலகம் பாராட்டும். நன்றி, வணக்கம்.